அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வரைந்த அருட்பெருஞ்சோதி அகவல், அது தவிர அருட்பெருஞ்சோதி அட்டகத்திற்கு அவர்கள் எழுதியுள்ள பாடல்களுக்கு உரை விளக்கம். தற்பொழுது பாடல் எண் 1, செய்யுள் விளக்கம். அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெருவடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருவடி சூட்டி திருமுடி காட்டி நம்மை தம் பெருங்கருணையால் ஆட்கொள்கிறார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவடி பெருமையை திருவடி புகழ்ச்சியிலும் திருமுடி உயர்வை அருட்பெரும் ஜோதி அகவலிலும் அறிந்து இன்புறுகிறோம், தெளிவு பெறுகிறோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அருள் அம்பலத்து அரசராக கொண்டு அவரை முன்னிலைப்படுத்தி துதிக்கப் பெறுகிறது இவ் அட்டகப் பாடல். இந்த பாடலின் கடைசி அடியில்தான் அருட்பெருஞ்சோதி என் அரசே என்று வள்ளலார் அழைக்கிறார். அருட்பெருவெளியை நம் உள்ளத்தில் அருள் உணர்வோடு அறியத் தொடங்கும்போது அருட்பெருவெளிக்கு என் எல்லையே இல்லை என்பதை உணர முடிகிறது. வார்த்தைகளால் இதை சொல்லிக் காட்டவும் முடிவதில்லை. நம் தலையின் மத்திய பகுதிதான் அருட்பெரும் தலம். அதில் இருக்கிறது அருட்பெரும் ஞானபீடம். அந்த ஞானபீடத்தில் அருட்பெரும் வடிவத்துடனும் அருட்பெரும் விளக்கத்துடனும் வீற்றிருந்து அருளுகிறார் அருட்பெரும் ஜோதி கடவுள். அவர் அருட்பெரும் நிதியாகவும் அருட்பெரும் சித்தியை தருகிற அமுதமாகவும் அருட்பெரும் இன்பமாகவும் நிலைத்த சுகம் தரும் பெருவாழ்வாகவும் விளங்குகிறார். அவரே எல்லா பொருள்களுக்கும் அரசராக விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சந்நிதியில் இருந்து கொண்டே அவருடைய பெருமையை அறிந்து உயிர்ப்பணி புரிவதன் மூலமே, பரோபகாரத் தொண்டு ஆற்றுவதன் மூலமே அருட்பெருஞ்சோதியின் அனுபவத்தை பெற வேண்டும், பெற முடியும். வள்ளலாரின் அனுபவம் இது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.